பாரம்பரிய முறைப்படி பழைய காலத்து முறைப்படி நடக்கிற ஒரு கொள்ளு பட்டறைக்கு தான் வந்திருக்கோம். பசங்கள்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுவாங்க, இன்ஸ்டாகிராமில் நோண்டிட்டு இருப்பாங்க.
அதெல்லாம் பிடிக்காதுண்ணா.
ஆ
கேம்லாம் நான் வலிச்சு விளையாட மாட்டேன்.
ஆ
எங்கள் அப்பா கூட வந்து உதவி செய்வேன்.
இரும்பு வந்து நாங்கள் பட்டை இல்லை, ஆரி பட்டை கொடுக்குறாங்க, அது வாங்குவோம் இரும்பு கடையில்.
ஆ
இது பேர் ராட்டனம்னு சொல்லுவாங்க.
ராட்டினம் அப்படியே அங்கே இருக்குல்ல, அது என்னது?
ஆ. அது காற்று பொட்டின்னு சொல்லுவாங்க. சில பேர் துருத்தின்னும் சொல்லுவாங்க.
துருட்டி.
அது பழகி போச்சுங்க, கையெல்லாம் வலிக்காது.
பழகி போச்சு. ஓகே.
ஆ.
கிட்டத்தட்ட இவங்க தலைமுறை தலைமுறையாக இது போல கூரை கொட்டாயில தான் இந்த கொள்ளு பட்டறை நடத்திட்டு வராங்க.
உள்ளூர் வேலையும் வரும், வெளியூர் வேலையும் வரும், வியாபாரி கேட்டாலும் கொடுக்குறது.
ஆ இப்போ
எனக்கு எங்கள் அப்பா செய்கிற வேலை எல்லாமே தெரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாமே ஆ
கத்தி வாய் அடிப்பேன், மம்முட்டி இது பண்ணுவேன், மம்முட்டி காம்புலாம் போடுவேன், கோடாலிலாம் செய்வேன்.
ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுமன்னார் கோயிலில் ஒரு பாரம்பரிய முறைப்படி பழைய காலத்து முறைப்படி நடக்கிற ஒரு கொள்ளு பட்டறைக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இவங்க தலைமுறை தலைமுறையாக இது போல கூரை கொட்டாயில தான் இந்த கொள்ளு பட்டறை நடத்திட்டு வராங்க. தம்பி தான் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை, அவங்களோட பையன், அந்த அண்ணனோட பையன். இவனும் இந்த தொழிலெலாம் தெரியும், ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கான், இதெல்லாம் தெரியும். இப்போ இதுக்குள்ளே தான் அவங்க கொள்ளு பட்டறை இயங்கிட்டு இருக்கு. அது உள்ளே போய் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்த நம்ம ஊர் சைட்லேயே பாரம்பரிய முறைப்படி இந்த ப ஒரு ராட்டினம் போல் சுற்றுறதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் போய் பார்க்கலாம், சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் அவங்களோட பட்டறையோட மின்பகுதியே. அப்படியே உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ராட்டினம் போல் வச்சு சுற்றுறாங்க அந்த ஏர் இதுக்காண்டி. அதுலேருந்து இங்கே காற்று போய் இங்கே தான் ஒர்க்கெலாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து பழைய முறை. நம்ம ஊர் சரௌண்டிங்கில் எல்லாருமே இப்போ மோட்ரு வச்சு அந்த ஏர் இதுதான் பண்ணுறாங்க. இவங்க இன்னுமே அந்த ஓல்டு முறையில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கு. இதுதான் அவங்களோட இது, பார்த்துக்கோங்க. இது பாரம்பரிய தொழில். இன்னைக்கு நிறைய பேர் விட்டுட்டாங்க இவங்க இதுல இது போல் செய்கிறவங்கலாம். மன்னார்குடியிலே இப்போ காட்டுமன்னார்குடியிலே ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் இருக்குது. இவங்க அதுலேயுமே பாரம்பரிய முறைப்படி இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம்டா, உன் பேர் சொல்லு.
ஆ வணக்கண்ணா. ஞானப்பிரகாஷ்.
ஞானப்பிரகாஷ். சரி, இதுதானே உங்கள் பட்டறை.
ஆ.
இப்போ நீ ஸ்கூல் போயிட்டு மற்ற நேரத்துலலாம் இந்த ஒர்க் பார்ப்பேன்னு சொன்ன.
ஆ.
இந்த பட்டறையில் உனக்கு என்னென்ன வேலைலாம் தெரியும்?
எனக்கு எங்கள் அப்பா செய்கிற வேலை எல்லாமே தெரியும் கொஞ்சம் கொஞ்சம்.
எல்லாமே தெரியும்.
ஆ.
எத்தனை வருஷமா நீ பட்டறையில் வேலை பார்த்துட்டு இருக்க?
நான் இங்கே பட்டுற ஆரம்பத்துலேருந்தே எங்கள் அப்பா கூட தான் இருக்கேன்.
இருக்க சும்மா சொல்ல, என்னென்ன வேலைலாம் செய்வேன்னு.
ஆ. நான் கத்தி வாய் அடிப்பேன், மம்முட்டி இது பண்ணுவேன், மம்முட்டி காம்புலாம் போடுவேன், கோடாலிலாம் செய்வேன், சுத்திக்கு பிடி போடுவேன், அப்புறம் பில்லருவா கறுக்க வைக்கிறது, பிடி போடுறது, கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் வேலைலாம் தெரியும் கொஞ்சம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியும். இப்போ நான் ஆ ராட்டினம் சுத்தினா என்னது, எதுக்கு அது?
ராட்டினம் சுற்றுறது. அது இங்கேருந்து சுற்றினா தான் அங்கேருந்து இங்கே நெருப்பு வரும்.
ஆ ஆ உன் பசங்கள்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேம் விளையாடுவாங்க, இன்ஸ்டாகிராமில் நோண்டிட்டு இருப்பாங்க.
எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுண்ணா.
ஆ
கேம்லாம் நான் வலிச்சு விளாட மாட்டேன்.
ஆ
எங்கள் அப்பா கூட வந்து உதவி செய்வேன்.
ஆ
ஸ்கூல் லீவு டைமில் வேலைக்கு போவேன்.
இதே இதில் உங்கள் அப்பா கூட.
ஆமாம், எங்கள் அப்பா கூட போவேன்.
ஆ
பக்கத்தில் வேறு எங்கேயாவது பில்லு செத்துறது அது போல் வேலைக்கு கூப்பிட்டாங்களான்னு போவேன்.
ஆ ஆ இதுதான் உனக்கு இதில் எல்லாம் தெரிஞ்சு ஃப்யூச்சரில் இதில் என்ன பண்ணலான்னு இருக்க?
ஆமாம்,
படித்து இப்போ படிச்சுட்டு இருக்க, எத்தனை படிக்கிற?
எட்டாவது
அது படித்து முடிச்சுட்டு உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
வேணும்னு ஆசை தான்.
எல்லா வேலையும் செய்யணும், சம்பாதிக்கணும் நல்லபடியாக.
ஆ ஆமாம், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்.
அதான் அதான் உன் ஆசை.
ஆ,
ஓகேடா ஓகேடா. உங்கள் அம்மா இது உங்கள் குடும்பத்தில் இருக்கீங்க,
இது எங்கள் தாத்தாவோட தாத்தா காலத்துலேருந்து எங்கள் பாரம்பரியம் இருக்குது.
பரம்பரையாக இருக்குது.
ஆ,
ஓகேடா, ரொம்ப நன்றி.
மாட்டு மாட்டு
பார்த்தீங்கன்னா அந்த இது ராட்டினம் சுற்றி அந்த காற்றுல நெருப்பு கனல் வச்சுருக்காங்க, கறி. அதுலேருந்து தான் அந்த இது வருது. இந்த காற்று மூலியமாக நெருப்பு சூடாகி இரும்பை சூடாக்கி அதுக்கப்புறம் தான் அடித்து வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கறி சாக்கில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அனல் பறக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு ஹீட் அதுலேருந்து வருது. நல்லா சூடாகும். வைக்க கறி எல்லாம் வச்சுப்பாங்க போல். இது என்னென்ன மோட்ரு இல்லாமல் இன்னும் நீங்கள் இதை பழைய முறைப்படி ஏன் செய்கிறீங்க?
மோட்ரு இருக்கா?
இல்லை, மோட்ரு எல்லாருமே மாறிட்டாங்க, நீங்கள் இன்னும் இந்த பழைய முறைப்படியே செய்ய காரணம் என்ன?
இது நல்லா காற்று வருங்க.
ஆ நல்லா காற்று வரும், அதால இன்னும் மாறாமல் இருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே.
இது ரொம்ப நாளாக இருக்குது.
ஆ ரொம்ப நாளாக.
ஆ ரிப்பருக்கு ஆகிறதுக்கு வேலை கிடையாது.
ஆ ஆ ஆ மோட்ருனா இதுதான் ஒன்று ஒரு வாட்டி வச்சுட்டா அது இருக்கும் அப்படியே.
அதில் ரிப்பேர் ஆகும். ம் மோட்ரு ஆ அது பாட்டுக்கு இருக்கும்.
சரி சரிங்கண்ணா.
அது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக ஓடிக்கிட்டே இருக்கும்.
சுத்த சுத்த ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஒரு ஆள் சுற்றணும்.
அவர் ஆள்
இப்போ மோட்ரு இருந்தால் சுவிட்சை போட்டால் ஓடும், ஆனால் இதுக்கு ஒரு ஆள் தேவை.
பிளேடு கூட டைட்டாக இருக்கும், இது டைட்டு இருக்காது.
ஆ ஆ ஆ ஓடிட்டு.
அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும்.
சரி சரி. பாருங்க அது எப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு அடி வாங்குது பாருங்க. கல்லும் இரும்பும் இது போல் அடிபட்டால் தான் நமக்கு நல்லா பயனை தரும்னுவாங்க. கல் வந்து சிற்பமாகும், சிற்பிக்கிட்ட பல அடிபட்டு. இதேமாரி இவங்கக்கிட்ட நிறைய அடிப்பட்ட இந்த இரும்பு பொருட்கள் தான் நமக்கு பல விதத்தில் உதவும் விவசாயத்துக்கெலாம், மம்முட்டி கத்தி எல்லாம். இதுதான் அந்த ராட்டினம். இது இப்படி சுற்றணும் முன்னாடி உட்காந்துட்டு, ஆனால் சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல்.
அங்கே ஒரு ஃபேன் ஆட்டம் உள்ளார ஒன்று இருக்கும்.
ஆ
அது உள்ளார இருந்து தான் அங்கே நெருப்பு போகும். இதை சுற்ற சுற்ற.
இது ஆனால் உட்காந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், இதுக்குன்னு ஒரு தாத்தா இருக்காங்க.
ஆ
அவங்க வெளில போயிருக்காங்க, இப்போ வருவாங்க.
ஆ ஆ
இதை சுற்ற சுற்ற தான் அங்கே நெருப்பு போகும்.
டெய்லியும் அவங்க வேலை இது வந்து சுற்றிக்கிட்டு இருக்கணும்.
ஆமாம்,
ஆ இது செஞ்சு எவ்வளோ வருஷம் ஆகும்?
இது இது எங்கள் தாத்தாவோடது. ஆமாம் ஆமாம், இது எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே இருக்கு.
தாத்தாவோடது எப்படியும் ஐம்பது அறுபது வருஷம். ஓகே. பாருங்க, இரும்பு இது சட்டம் வச்சு சைக்கிள் பெடலு அதெல்லாம் வச்சு செஞ்சுருக்காங்க.
ஆ ஆமாங்க.
அதுதான் அந்த மோட்ரு போல் தம்பி சொன்னது. இப்படி உட்காந்துட்டு சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்.
ஓகேடா. அது என்னதுங்கக்கா?
இது பேர் ராட்டனம்னு சொல்லுவாங்க.
ராட்டினம்.
ஆ.
அப்படியே அங்கே இருக்குல்ல, அது என்னது?
அது காற்று பொட்டின்னு சொல்லுவாங்க. சில பேர் துருத்தின்னும் சொல்லுவாங்க.
துருட்டி.
ஆ.
ஆ, இது நம்ம ஊர் சைடில் காற்று பெட்டி.
ஆ, காற்று பெட்டின்னு சொல்லுவாங்க. இங்கே ஊதுனா அங்கே காற்று நெருப்பு வரும்.
ஆ, அங்கே சுத்த சுத்த.
காற்று வரும், அப்படியே நெருப்பு வரும்.
ஆ, இதுதான் உங்களுக்கு இந்த பட்டறையிலே ரொம்ப முக்கியமா?
ஆ, ஆமாங்க.
ஆ, இப்போ நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நேரத்துக்கு இது போல் செஞ்சுட்டு இருப்பீங்க?
பாரம்பரியமாக செஞ்சுட்டு இருக்கோம். காலைல வந்தோன்னா மதியானம் வரலையும் ஊதுவோம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் போயிட்டு சமைச்சிட்டு வந்து கொடுத்துட்டு திரும்பவும் ஊதுவோம். நைட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ இப்போ நீங்கள் சுற்றுறத ஊதுவன்னு சொல்கிறீங்க.
ஆ, ஆமாங்க.
ஆ, இது எப்படிங்கக்கா கையெல்லாம் வலிக்கும், அப்படியே உட்காந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ஆ, அது பழகி போச்சுங்க. கையெல்லாம் வலிக்காது.
பழகி போச்சு. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கக்கா.
ஆ.
உங்கள் பேர்?
ஆ, சசிகலாங்க.
ஓகேங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். நான் பாலமுருகன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த பட்டறை வச்சுருக்கீங்க?
அது நாங்கள் எங்கள் அப்பா காலத்துலேருந்து வச்சுருக்கோம்.
ஆ, அப்பா காலத்துலேருந்து எத்தனை, மூணு தலைமுறை நாலு தலைமுறையா?
ஆமாம். ஆ, நாலு தலைமுறை.
ஓகேண்ணா. இப்போது இந்த பட்டறை தொழில் எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
போகுது, இப்படி போகுது, சுமாராக போகுது.
ஆ, இப்போ உங்கள் அப்பா காலத்துலாம் விவசாயம் அதிகம், அந்த பொருட்கள் வரும்.
ஆமாம்.
என்னென்ன பொருட்கள் அப்போ வருது, இப்போ என்ன வருதுங்கண்ணா?
ம். இப்போ மம்முட்டி கத்தி இதுதான்.
ஆ, அப்போல்லாம் எவ்வளோ பேர் வருவாங்க, என்னென்ன?
அப்போல்லாம் கட்டை வண்டி இருந்தது, செஞ்சாங்க.
ஆ,
இப்போல்லாம் இல்லை, மாட்டு வண்டி.
கட்டை வண்டினா மாட்டு வண்டிங்களாண்ணா? அதில் என்னென்ன வேலை செய்வீங்க?
அது கட்டி விடுவாங்க, வச்சு கெடுத்துட்டுவாங்க, எல்லா வேலையும் ஒன்று.
ஆ, எல்லா வண்டியும்.
ஆ
ஓகே ஓகே. இன்றைக்கி அது இல்லாமல் வெறும் கத்தி கடப்பாரை அதுதான்.
ஆ, இதுதான்.
ஓ சரி சரி.
கலப்பையும் தான் இல்லை, அதுதான்.
ஆ, கலப்பையும் இல்லை, பதம் உண்டுல்ல உங்களுக்கு?
ஆ, கலப்பையும்
இப்போ இங்கே டெய்லியும் வந்தால் இதில் என்னென்ன வேலை இருக்கணும்? என்னென்ன வேலைன்னா சம்மட்டி அடிக்கிறது அது போல் இருக்குல்ல, என்னென்னு அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆமாம்.
ராட்டினத்துலேருந்து என்னென்ன வேலை இருக்குது, என்னென்னு சொல்லுங்கண்ணா. உங்கள் பொருள் பேர்லாம் என்னென்ன தேவைப்படும்?
அதான் க இது பனையில் சமுட்டி சுத்தி
பனையல்னா? ஆ ஆ
இது காற்றுப்புட்டி இது வரைக்கும் இருக்கும்.
ஆ இதெல்லாம் இருக்குது. சரி,
ஆமாம்.
இது போல் கம்பியாக வச்சு தான் அதை பாறை அதுக்கெல்லாம் இது பண்ணுறீங்க. டாட்டா ராடு அது போல். ஆ, ஆணி பாறை பிடுங்குறது. ஓ பாருங்க, அனல் வருது, அந்த ராட்டினத்துலேருந்து தான் வருது. ஆனால் இப்போ என்னென்ன பொருள்லாம் நீங்கள் செஞ்சு தருவீங்க?
கத்தி, அருவா, பில்லருவா, மம்முட்டி, கடப்பாரை, அருவாமனை எல்லாம் ஒக்கப்படுவோம்.
ஆ ஆ ம் ஆ ம் இப்போ இதுக்கான இரும்புலாம் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுண்ணா?
இரும்பு வந்து நாங்கள் பட்டை இல்லை, ஆரி பட்டை கொடுக்குறாங்க, அது வாங்குவோம். இரும்பு கடையில் வாங்கி செய்வோம்.
ஆ, இப்போ எங்கெங்கெல்லாம் நீங்கள் கொடுத்து அனுப்புவீங்க? இல்லை உள்ளூர் உள்ளூர் வேலை மட்டும்தான் செய்வீங்களா?
உள்ளூர் வேலையும் வரும், வெளியூர் வேலையும் வரும். வியாபாரி கேட்டாலும் கொடுக்குறது.
ஆ, இப்போது சில பேர் வெளியூர்லேருந்து கேட்குறாங்கன்னா எப்படி பண்ணி அங்கே ஊருக்கே போய் பண்ணி தந்தாலும் தருவீங்க?
ஆ ஆ தருவோம்.
ஓகே.
ஆ, காட்டு மன்னார்குடி, ரம்ஜான் தைக்கால்.
ம் எதுக்கிட்ட இருக்குண்ணா பட்டறை? என்ன எங்கே இருந்து கேட்டால் சொல்லுவாங்க?
அது யூனியன் ஆஃபீஸுக்கு பக்கத்தில்.
யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் காட்டுமன்னார் கோயில்.
ஆ ஆ.
ஓகேண்ணா, வந்தால் இது எல்லாமே பண்ணி தரோம். காலைல எத்தனை மணிக்கு திறப்பீங்க?
நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு திறப்பேன்.
ஏழு மணிலேருந்து
மணி ஆகும்.
டெய்லியும் இருக்குங்களா?
ம் ம் டெய்லியும்.
டெய்லியும்.
போடு.